பாத்திர கூடையில் வந்த பத்திரகாளி குல தெய்வத்தின் உண்மை கதை. என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூடக்குள்ள குழவி கல்லா வந்த. என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூடக்குள்ள குழவி கல்லா வந்த. பத்திரகாளியே எங்க குல தெய்வமே, பத்திரகாளியே எங்க குல தெய்வமே, என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூடக்குள்ள குழவி கல்லா வந்த. என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூடக்குள்ள குழவி கல்லா வந்த. பசி பஞ்சத்தாள கிளம்பி விட்டோம், வடதிச ஓடி வாழ்க்கையத்தான் தேடி. பசி பஞ்சத்தாள கிளம்பி விட்டோம், ஊரை காலி பண்ணி புறப்பட்டோம், ஒன்ன தனியாக விட்டு புட்டோம். ஊரை காலி பண்ணி புறப்பட்டோம், ஒன்ன தனியாக விட்டு புட்டோம். தலையில குடையத்தான் சுமந்து வந்தேன், பத்திரகாளியே எங்க குல தெய்வமே. தலையில குடையத்தான் சுமந்து வந்தேன், தலைபாரம் கூடியதை இறக்கி வச்சேன். தலையில கூடையத்தான் சுமந்து வந்தேன், தலைபாரம் கூடியதை இறக்கி வச்சேன். பஞ்சம் பொழைக்க வந்த எங்களோடு புறப்பட்ட பாத்திர கூடையில் கல்லா வந்து தங்கி புட்ட. பஞ்சம் பொழைக்க வந்த எங்களோடு புறப்பட்ட பாத்திர கூடையில் கல்லா வந்து தங்கி புட்ட. பத்திரகாளியே எங்க குல தெய்வமே, பத்திரகாளியே எங்க குல தெய்வமே. பாத்திரம் வண்டோம் துணிகளை அள்ளி சுமந்தோம், ஆடு மாடு கோழிகளை அத்தனையும் கூட்டிக்கிட்டோம். பாத்திர பண்டம் துணிகளை அள்ளி சுமந்தோம், ஆடு மாடு கோழி அத்தனையும் கூட்டிக்கிட்டோம். ஊரை காலி பண்ணி புறப்பட்டோம், ஒன்ன தனியாக விட்டு புட்டோம். ஊரை காலி பண்ணி புறப்பட்டோம், ஒன்ன தனியாக விட்டு புட்டோம். கல்லா நினைச்சு ஒன்ன தூக்கி எறிஞ்சோம், பலமுறை கல்லா நினைச்சு ஒன்ன தூக்கி எறிஞ்சோம். ஒன்ன மறந்தேனே என்னோட உயிரை இழந்தேனே, ஒன்ன மறந்தேனே என்னோட உயிரை இழந்தேனே. மனித வாழ்விலே மரணத்தின் விளிம்பிலே, மனித வாழ்விலே மரணத்தின் விளிம்பிலே, ஒன்ன மறந்த போதும் என்ன தேடி வந்த கண்ணீர் பெருகுதம்மா. மனித வாழ்விலே மரணத்தின் விளிம்பிலே, மனித வாழ்விலே மரணத்தின் விளிம்பிலே, ஒன்ன மறந்த போதும் என்ன தேடி வந்த கண்ணீர் பெருகுதம்மா. ஒன்ன மறந்த போதும் என்ன தேடி வந்த கண்ணீர் பெருகுதம்மா. பாத்திர கூடையில் வந்தமர்ந்த எங்க குல தெய்வமே பத்திரகாளியே, என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூட குல குழவி கல்லா வந்த. என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூட குல குழவி கல்லா வந்த. பத்து நாள் உனக்கு விழா எடுப்போம், பரம்பரைய உனையே நாங்க துதிப்போம். பத்து நாள் உனக்கு விழா எடுப்போம், பரம்பரைய உனையே நாங்க துதிப்போம். பத்திரகாளியே எங்க குல தெய்வமே, பத்திரகாளியே எங்க குல தெய்வமே, என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூடக்குள்ள குழவி கல்லா வந்த. என் பாரம் சுமக்கவா கூட வந்த, கூடக்குள்ள குழவி கல்லா வந்த.